பேரன்பு கொண்ட சொந்தங்களே அவருக்கு வணக்கம். நீண்ட நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி நம்ம ஃபேஸ் டு ஃபேஸ் வீடியோ பார்த்து பதிவு பண்ணி. ஏன் கேட்டிங்கன்னா, ஒரு மூன்று நாள் வகுப்பு வந்து நடத்துறதுக்கான ஒரு பிளானிங் பண்ணோம். அதுக்கான வேலை செய்தோம். அந்த வகுப்பை நடத்தி முடித்தோம். பதினாறு, பதினேழு, பதினெட்டு மூன்று தேதிகளில் இந்த வகுப்பு வந்து நடந்தது. என்ன வகுப்பு அப்படின்னா, நம்ம சேனல்லே சொல்லியிருந்தோம். தமிழ்நாடு முழுவதும் ஆர்டிஐ ஆசிரியர்களுடைய பற்றாக்குறை இருக்குது. ஆகவே ஆர்டிஐ ஆசிரியர்களை உருவாக்கும் நோக்கிற்காக நாம் அந்த வகுப்பை நடத்த வேண்டும் என்று சொல்லி முடிவு பண்ணி நடத்தினோம். நல்லோரோட்டம் சார்பில் இந்த வகுப்புக்கான முழு அங்கீகாரத்தையுமே அவங்க ஏற்றுக்கொண்டு நடத்துறதுக்கு முன் வந்து அந்த இதை செய்தாங்க. வைய தலைமை கொள் அப்படிங்கிற இந்த தலைப்பின் கீழே தலைவர்களை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கிற்காக இந்த செயல் செய்யப்பட்டது. ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வகுப்பு நடந்தது. அதில் கிட்டத்தட்ட அறுபது பேர் கலந்துட்டாங்க. அதில் இருந்து ஒரு பதினஞ்சு பேர் வந்து ஒரு திறன்பட வந்து செயல்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வகுப்பில் கலந்து கொண்ட அறுபது பேரில் ஒரு பதினஞ்சு பேர் செம்ம ஆக்டிவாக செயல்பட்டு இன்னைக்கு ஆர்டிஐ கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களாக உருவெடுத்திருக்கிறாங்க. ஸோ அதே போல் இந்த வருடமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்லேருந்து உறவுகளை வரவழைத்து நாம் வந்து தலைமை பண்பு அவங்களுக்கு உருவாக்கி ஆசிரியர்களாக வரட்டும், ஆர்டிஐ பற்றி மக்களுக்கு சொல்வதற்குன்னு சொல்லிட்டு அந்த முகாம் நடத்தின மூன்று நாள் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. தமிழகத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாவட்டம் வந்து கவர் ஆச்சு. முப்பது மாவட்டத்திலேருந்து உறவுகளை செலக்ட் பண்ணி வந்திருந்தாங்க. என்னுடைய தலைமையில் ஒரு பன்னிரெண்டு பேர், ஞானசேகர் ஒரு மதுரை ஞானசேகர் அவருடைய தலைமையில் ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர், கேப்டன் தியாகராஜன் கோயம்புத்தூரில் அவருடைய தலைமையில் பன்னெண்டு பதிமூணு மாவட்டங்கள்லேருந்து தேர்வு செய்து வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்திருந்தாங்க. பழைய நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர், மொத்தம் அறுபது பேர் பக்கமாக சிறப்பு விருந்தினர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அறுபது பேர் பக்கமாக மூன்று நாள் தொடர்ச்சி அந்த வகுப்பு madurai மாவட்டம் kadavur அப்படிங்கிற பகுதியில் jesci அப்படிங்கிற வளாகத்தில் நடந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக அந்த வகுப்பு நடந்துச்சு. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நிறைய உறவுகள் நினைக்கலாம், Common Man வந்து ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டார், ஹக்கீம் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டார், வாட்ஸ்அப் போட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது.
அங்கே அந்த மாதிரி இடங்களுக்கு, பொது இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஹக்கீம்னால பயன்பெற்றவங்க எவ்வளோ பேர், இந்த காமன் மேனால் பயன்பெற்றவங்க எத்தனை பேர், ஞானசேகரனால் பயன்பெற்றவங்க எத்தனை பேர், இந்த டீம்னால் பயன்பெற்றவங்க எத்தனை பேர் அப்படிங்கிற நிகழ்வுகளை நீங்கள் நேரடியாக அந்த மாதிரி கூட்டங்கள் நடக்கிற இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். எங்களுக்குன்னு நிறைய பொறுப்புகள், சுமைகள், கடமைகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் தொடர்ந்து பணி செய்கிறோம். இதனால எங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்தியமாக எந்த ஒரு ஆதாயமும் கிடையாது. நான் அந்த வகுப்புக்கு வந்துட்டு இருந்ததுக்கு Common Man அப்படிங்கிற இந்த முருகேசனுக்கு தனிப்பட்ட செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தை தாண்டும். அந்த பணத்தை வந்து என்னுடைய பணமாக தான் நான் செலவு செய்தேன். சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, ஏன் சொந்த பணத்தை செய்து செலவு செய்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வரணும், மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த சமூகம் மாற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. சமூகத்தை மாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது, நண்பர்களுக்கு இருக்கிறது. ஸோ நீங்களும் மாற வேண்டும், அதற்காக தான் நாங்கள் இந்த முயற்சியை எடுக்கிறோம். அந்த வகுப்பு நட நடந்த இரண்டாவது நாள் அங்கு அந்த ஜெஸ்ஸியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்கிட்ட வந்து கேட்குறாரு, சார் உங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்குறாரு. நான் என்னடா திடீர்னு வந்து இப்படி கேட்குறாருன்னு சொல்லிட்டு, சொல்லுங்க என்ன, இல்லை சொல்லுங்க உங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் என்ன தொடர்பு? நான் அவர்கிட்ட திரும்ப கேட்டேன், ஏன் கேட்குறீங்க? இல்லை சிஐடி வந்துட்டு போனாங்க, இரவு போலீஸுங்க வந்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், நாங்கள் அரசுக்கு முக்கியமான சொத்து, எங்களை பாதுகாக்கும் நோக்கில அரசு வந்து அந்த மாதிரி செயல்படுறாங்க. அரசுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு முக்கியமான சொத்துக்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் சிரிச்சார். இதை ஏன் பதிவு பண்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் எங்கே போனாலும் இந்த வலையொலியில் வீடியோ பேசுகிறேன், நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறதையும் எங்களை கவனிக்க ஆட்கள் உண்டு. எப்படா இவன்லாம் ஒரு மாற்றி ஒரு தப்பான செய்தியை சொல்லுவான், எப்படா இவன் வந்து ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்டென்ஷனில் வந்து சிக்குவான் அப்படின்னு கண்காணிக்கப்படுகிற நபர்களாக நாங்கள் மாறிட்டு இருக்கோம். அரசால் கண்காணிக்கப்படுகிற நபர்களாக நாங்கள் மாறிக்கொண்டு இருக்கிறோம். எந்த நேரத்திலும் எங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனைகள் வரலாம். அது பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கப்புறம் அது எங்களால் பாதிக்கப்பட்ட அரசியல்வாதிகள், மற்ற ஊழல் பெருச்சாளிகள், லஞ்ச பெருச்சாளிகள் இவர்களினால் வரும். அதை தாண்டி எங்களால் அரசுக்கு ஏதாவது இழப்பு ஏற்படுகிற சுச்சுவேஷன் வருமாயின், அரசு கருதுமாயின் கூட அது எங்களுக்கு பாதிப்பாக கூட வந்து அமையலாம். இது முள்ளின் மீது நடக்கக்கூடிய பயணமாக எங்களுடைய பயணம் இருக்கிறது.
ஏன்னா ஒவ்வொரு ஸ்கீமையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத செயல்பட்டுட்டு இருக்கோம். ஆர்டிஐ அப்படிங்கிற சட்டம் அரசாங்கத்துடைய வெளிப்படைத்தன்மையை, அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய வெளிப்படைத்தன்மையை மக்களுக்கு தெரிவிக்கும் விதமாக அந்த சட்டம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு அரசு அலுவலகங்கள்ல முறைகேடு நடந்தா ஆர்டிஐ மூலம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இவ்வளவு விஷயங்களையும் சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கும்போது எங்களுக்கு பகைகளும் விரோதங்களும் அச்சுறுத்தல்களும் கூடிக்கொண்டே போகும். இந்த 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 பயணத்தின் மத்தியில் தான் உங்களுடைய கேள்விகளுக்கும் உங்களுடைய ஆலோசனைகளுக்கும் நாங்கள் பதில் வழங்குகிறவர்களாகவும் இருக்கிறோம். நீங்க உங்க சைட்ல நினைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு நபர் இப்ப தேனி மாவட்டத்திலேருந்து ஒருத்தர் கால் பண்றீங்க அப்படின்னா, முருகேசனுக்கோ அக்கீமுக்கோ ஞானசேகருக்கோ காளிதாசுக்கோ காசிமாயனுக்கோ கால் பண்றீங்கன்னா நீங்க ஒரு நபர். ஆனா தேனி மாவட்டத்திலிருந்து மட்டும் மட்டும் எங்களுக்கு வந்து கால் வர்றதில்லை. உங்க ஒரு நபர் மட்டும் நீ நீங்க ஒரு நபர் மட்டும் எங்களை அழைப்பதில்லை. முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் இருந்தும் வாட்ஸ்அப் பண்றாங்க, ஃபோன் பண்றாங்க, எல்லாமே கேள்வி கேட்குறாங்க. இப்ப எங்களுக்கென்று ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரத்தை நாங்கள் செலவு செய்து தான் உங்களுக்காக நாங்கள் அதை செய்ய வேண்டியிருக்கு. அப்ப நிறைய நபர்கள் விடுபட்டு போகலாம், நிறைய நபர்களுக்கு பதில் வந்து கிடை அடையாமல் போகலாம். ஆனா நீங்க எதற்காக எங்களை அழைக்கிறீர்களோ, எதற்காக எங்களை தேடுகிறீர்களோ, அதை எல்லாமே நாங்கள் வந்து வீடியோவாக பதிவு பண்ணி சேனல் வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். நீங்க என்கிட்ட கேள்வியாக கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமான பதில் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோக்குள்ளே இருக்கும். அதை நீங்க அதை யூடியூப்ல சர்ச் பண்ணி உங்களுக்கு என்ன கேள்வி எழும்புகிறோ அந்த கேள்வியை நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணாலே மேக்ஸிமம் நம்ம வீடியோ வந்து நிற்கும். உங்களுக்கு Common Man போட்டிங்கன்னா வந்து நிற்கும். உங்களுக்கான பிரச்சனைகள் சால்வ் ஆகும். எத்தனையோ நபர்கள் சொல்லாம நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. என்கிட்ட பேசவே இல்லை, பேசாமலே நம்ம வீடியோ பார்த்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்களை என்றாவது நம்ம நேரில் சந்திக்கும் போது, இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட பேசுனதில்லை சார், இது வரைக்கும் உங்களை சந்திச்சதில்லை சார், ஆனால் உங்க வீடியோ பார்த்து நிறைய பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இதுதான் வந்து நாங்கள் இந்த சமூகத்திற்கு செய்யக்கூடிய விஷயம். நீங்கள் எங்கள் மீது கோவப்படுவதனாலோ, ஏன்னா இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அக்கீம் பேசின அந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணியிருந்தேன். அதில் நண்பர் ஒருத்தர் கமெண்ட் பதிவு பண்ணியிருந்தார், நீங்கள் சமூக சேவை நல்லா செய்கிறீங்க, அக்கீம் வாட்ஸ்அப் போட்டாலே எடுக்க மாட்டீங்க, வாட்ஸ்அப்புக்கு அனுப்புனாலே எடுக்க மாட்டார் அப்படின்னு. நான் என்ன சொல்றேன், அக்கீம்கிட்டேருந்து எவ்வளவு நல்ல விஷயங்கள் இந்த சமூகத்துக்கு கடத்தப்பட்டிருக்கு, அதை எடுத்துக்கங்க. ஒரு சின்ன விஷயம் ஃபோன் எடுக்கலை அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம், அது மைனஸ், அது தப்பு தான், அது எங்களுக்கு நேரம் இல்லை. அதை ஒதுக்கிட்டு இந்த சமூகத்துக்கு அக்கீம்னால கிடைச்சது எவ்வளவு பாசிட்டிவ். Common Man phone எடுக்கல, Common Man வாட்ஸ்அப் பதில் சொல்ல, காமன் மேனால எவ்வளவு நல்ல செய்திகள் இந்த சமூகத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு, எவ்வளவு நல்ல செய்தி நல்ல செயல்கள் செய்யப்பட்டிருக்கு, பாசிட்டிவ் பாருங்க.
கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு உந்து சக்தி கிடைக்கும். அந்த வகுப்பில் கலந்து கொண்டு ரொம்ப ஒழுக்கமாக செயல்பட்ட சொந்தங்கள் நிறைய பேர், அவங்க எல்லாருக்கும் என்னுடைய thanks, மனமார்ந்த நன்றிகள். எங்களையும் நம்பி அந்த இடத்துக்கு வந்து பயிற்சி பெற்றுக்கொண்டு சென்றீங்க, ரொம்ப சந்தோஷம். அதில் நான் ஒரு பயிற்சியை கொடுப்பவராக சென்றிருந்தாலும் நான் அங்கு பயிற்சி பெறும் மாணவனாக என்னை நினைத்து கொள்ளும் அளவுக்கு ஐயா பழனித்துறை பேராசிரியர் பழனித்துறை அவர்களுடைய உரை ரொம்ப ஈர்த்தது, அருமையாக இருந்துச்சு. நம்ம இந்த சேனலில் கூட அவரோட ஸ்பீச் போட்டிருக்கேன் பாருங்க. என்னை வந்து உருவாக்குச்சு, அந்த ஒரு அட்ராக்ட் பண்ணுச்சு. ரொம்ப அருமையான ஒரு பேச்சு. நான் இங்கே மூன்று நாள் இருக்கும்போது நிறைய நண்பர்கள் கிட்டத்தட்ட வந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பேருக்கு மேலே வந்து எனக்கு செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. அப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்மளை ஒரு ஹீரோவாகவே நினைக்கிறீங்க, நினச்சிதான் அங்கே வந்திருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த எதிர்பார்ப்பை எந்த ஒரு சூழலிலும் நாம் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடக்கூடாது. அவங்களுடைய எதிர்பார்ப்பை நான் வீணடிச்சிடக்கூடாது. ஒரு நல்ல தலைமைத்துவம் அப்படிங்கிற இடத்துல நாம் இருக்கிறோம் அப்படின்னா அது அவங்களுக்காக நான் அதை இன்னும் கூடுதலாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு உருவாச்சு. அந்த நம்பிக்கை, அந்த நம்மளை நம்பி வந்த அந்த உறவுகளுடைய நம்பிக்கை இந்த மூன்று நாள்லையும் நாங்கள் நிறைவேற்றிருந்தோம்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ அவங்க பார்ப்பீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி சகோதரிகள் வந்திருந்தாங்க. இந்த இடத்துக்கு ஒருத்தர் சொன்னார், எத்தனையோ கூட்டங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம், இங்கே இங்கே வந்து நடந்த இந்த கூட்டத்தில் இருந்த டிசிப்ளின் நாங்கள் எங்கேயுமே பார்த்ததில்ல. உண்மைங்க, வந்திருந்த அத்தனை நபர்களும் நாற்பது வயசு கீழே தான். ஆனால் தண்ணி அடிக்கிற பழக்கமோ இல்லை சீட்டாடுற பழக்கமோ இல்லை போய் அங்கே வெளியில் போய் ஏதோ ஒரு சினிமாவுக்கு போய் அங்கிட்டு போய் சுற்றி இருந்து எதுவுமே இல்லை. அருமையான ஒரு கட்டமைப்போட உள்ளே இருந்தாங்க. இந்த மூன்று நாளும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி அவர் சொன்னார். நான் இந்த மாதிரி கூட்டத்தை ஒரு ஒழுங்குமுறையை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு. ஸோ அந்த விஷயத்துல நம்ம ஆர்டிஐ டீம் ஒருங்கிணைப்பு மிக அற்புதம், செயல்பாடுகள் ஒரு அற்புதம், வந்திருந்த உறவுகள் அற்புதம், சகோதரிகள் வந்திருந்தாலும் அந்த சகோதரிகளுக்கான எவ்வளவு பாதுகாப்பு நம்ம டீம்னால கொடுக்க முடிஞ்சு அற்புதமா அவங்களே சாட்சி கொடுக்குற அளவுக்கு கடைசியில் சொன்ன மைக்கு பிடிச்சி எங்களை நம்பி இந்த இடத்துக்கு அனுப்புறாங்கன்னா அதுக்கு காரணம் எங்களை மிக அற்புதமாக நேசித்து எங்களை பாதுகாப்பு எங்கள் அண்ணங்கள் தான் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அந்த மாதிரி பேர் பேர் வாங்குறதுக்காக செய்யறது இல்லை, நல்ல செயல்களை இந்த சமூகத்திற்கு இன்னும் கூடுதலாக செய்யணும் அப்படிங்கிற நோக்கமும் எண்ணமும் தான். ஆகவே இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு பேர்லேருந்து கூடுதலாக எப்படியும் ஒரு இருபது பேர் மீண்டும் ஒரு நல்ல ஆர்டிஐ ஆசிரியர்களாக உருவாகுவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த உறவுகளாக நீங்கள் இருப்பீங்கன்னா உங்களுடைய அனுபவங்களை இந்த வீடியோ கீழே பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து பயணிப்போம். எங்களுடைய நேரமின்மை காலமின்மையும் நீங்கள் கருத்தில் கொண்டு எங்களிடத்தில் இருக்கக்கூடிய மைனஸ்களை நீங்கள் தூக்கி போட்டுவிட்டு எங்களிடத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்கள் உள்வாங்கி பெற்றுக்கொண்டு அதை இந்த சமூகத்திற்கு நீங்க கடத்தி இன்னும் நிறைய நண்பர்களை நல்வழிப்படுத்துவோம்ங்கிறதையும் நான் கேட்டுக்கிறேன். நன்றி.